Taste Daily. Taste the Daily.
அது கடந்து போயிடுறாங்க. அந்த 4 டோருக்குள்ளே என்ன மீட்டிங் நடக்குதோ அது முடிஞ்சிடுது. முடிஞ்சு போயிட்டதுக்கு அப்புறமா இவருக்கு என்ன மாதிரி ப்ரெஷர் வந்திருந்தா, அவ்வளோ பெரிய மனிதர், ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேன் போயிட்டு அங்கே கூனி குறுகி உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறார்.
இந்த அம்மா எங்க ஹோட்டலுக்கு வந்தாங்க அப்படின்னு என்னை பத்தி அவங்க பேசுறாங்கல்ல, இந்த இடத்துல ஒரு ஆண் இருந்திருந்தா பேசிருவாங்களா அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க என்ன இந்த அம்மான்னு உங்களை பேசிட்டாங்க, உங்களை தரைக்குறைவாக பேசிக்கிட்டாங்களா? நீங்கள் ஒரு நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக இருந்துட்டு உங்களை இந்த அம்மா அப்படின்னு சொன்னது உங்களுக்கு வலிக்குது. மணிப்பூரில் பொம்பளைங்க புடவே இல்லாமல் ரோட்டில் உருவப்பட்டு கேங் ரேப் பண்ணப்பட்டது உங்களுக்கு வலிக்கலையா?
மன்னிப்பு கேட்க வச்சு அதை ஒரு வீடியோவாகவும் வெளியிடுறது முறையா? அப்ப என்ன கருத்து சுதந்திரம் இருக்கு இங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியா வைக்கப்படுது.
மன்னிப்பு கேட்க வச்சாங்கங்கிற முடிவுக்கு எப்படி வர்றீங்க? எந்த சோர்ஸை வச்சு நீங்க அப்படி சொல்றீங்க?
இல்ல, அதை வீடியோவா அப்புறம் ஏன் வெளியிடணும்?
மாநில தலைவர் ஒருத்தர் வந்து இறங்கி மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்னா நீங்க தவறு பண்ணிருக்கீங்கன்னு தானே அர்த்தம். இல்லைன்னா அவர் எதுக்குன்னா மன்னிப்பு கேட்க, எத்தனை வாட்டி பத்திரிகையாளர்களை அசிங்கப்படுத்திருக்காருங்க, எத்தனை வாட்டி என்னென்ன பேசியிருக்காரு, எதுக்குன்னா இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டிருக்காரு?
அவர் வீடியோ வெளியிட்டதுக்கு தான் மன்னிப்பு கேட்கிறார். வீடியோ வெளியிட்டதுக்கு தான் மன்னிப்பு கேட்கிறார், வேற எதுக்கும் இல்ல.
நீங்க யோசிச்சு பாருங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு வீடியோ தற்போது வைரலாகி கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு GST கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய முன்னிலையில் அதில் வானதி சீனிவாசன் MLA அவர்களும் கலந்து கொண்டிருக்கின்றார். அந்த கூட்டத்தில் அன்னபூர்ணா உணவக குழுமத்துடைய தலைவர், ஓட்டல் உரிமையாளர் சங்கத்துடைய தலைவராகவும் அவர் இருக்கிறார் சீனிவாசன் அவர்கள். அவர் சில கருத்துக்களை கூறியிருந்தார். அதாவது ஒரே மாதிரி வரி விதிங்க, எங்களுக்கு இது வந்து ரொம்ப பிரச்சனையா, ஸ்வீட்டுக்கு ஒன்று காரத்துக்கு ஒரு வரியா இருக்கு அப்படிங்கிறது பேசியிருந்தார். அது வீடியோ வைரல் ஆனது. ஆனால் அதை தொடர்ந்து வந்த வீடியோ தான் தற்போது பேசுபொருளாகி இருக்கிறது. அதாவது அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களிடமும் வானதி சீனிவாசன் அவரிடமும். அப்போ இந்த வீடியோவை பாஜக தரப்பில் தான் வெளியிடப்பட்டது. அப்போ மிரட்டி மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி. அப்ப இனிமே வேற தொழில் அதிபர்கள் யாராவது கருத்துக்களை சொல்ல முன்வருவார்களா அல்லது இப்படிதான் மிரட்டப்படுவார்களா? இது போன்ற விவாதம் எழுந்திருக்கிறது. இதை பற்றி பேசுவதற்காக தமிழ்நாடு மகளிர் காங்கிரசின் மாநில தலைவி திருமதி ஹசீனா சையத் அவர்களும் வலதுசாரி சிந்தனையாளர் திரு குமார் அவர்களும் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். வணக்கம். ஹசீனா அவர்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ தற்போது வைரலாகி இருக்கிறது. அவர் மன்னிப்பு கேட்கிறார். இது வந்து தானாக அவர் வந்து மன்னிப்பு கேட்டாரு, எங்க கிட்ட நேரம் கேட்டு மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு வானதி சீனிவாசன் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஆனா இது பேசு பொருளா மாறி இருக்கே.
ஆணவத்தின் உச்சக்கட்டம் பாஜகவும் பாஜகவோட மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் அப்படிங்கிறத முன்பே நம் வரலாறில் பார்த்திருக்கிறோம். வெங்காய விலைவாசி ஏன் உயர்ந்து விட்டது என்றால் நான் வெங்காயமே தின்பதில்லை என்று சொன்ன ஒரு மத்திய அமைச்சர், ஃபினான்ஸ் மினிஸ்டர். முன்பு இருந்த போதிலும் எப்போ வந்து ஒரு டெலிபரேட்டாக ஒரு மீட்டிங் நடக்கும்போது டெலிபரேட்டாக வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசக்கூடியவர்கள். இங்கே கூட உண்டியலை பற்றி சர்ச்சைக்குரிய கருத்தை சொன்னவங்க, நம்ம நேச்சுரல் கலாமிட்டியில் நம்ம வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது it is not at all a natural கலாமிட்டின்னு சொல்கிறவங்க, அதாவது வந்து ஒரு நார்மலான ஒரு சாதாரண ஒரு வெகுஜன மக்களோட அந்த உணர்வை வந்து புரிந்து கொள்ள முடியாத ஒரு அமைச்சராக அவர் திகழ்கிறாரோ அப்படின்னுட்டு எல்லாருக்கும் ஐயப்பாடு இருக்குது. அந்த ஐயப்பாடெல்லாம் உச்சகட்டமாக மீறி அதை வந்து நிரூபிக்கிற வகையாக அந்த அன்னபூர்ணா ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறது கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு எதிரில் கூட இருக்குது. நானும் பல தரம் அந்த சைடு போனேன்னா விரும்பி அனைவரும் உண்ணக்கூடிய உணவு வகைகள் ஜிலேபி நிறைய சாப்பிட்ருக்கேன்.
ஜிலேபி சாப்பிட்ருக்கீங்களா நீங்க?
அந்த இடத்துல வடை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மினி டிஃபன் ஒன்று கொடுப்பாங்க, சாப்பிட்ருக்கோம். எல்லாருமே விரும்பி உணவு சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம். முக்கியமாக உள்ள கோர்ட்டில் கேசஸ் நடந்துட்டு இருக்கும் போதெல்லாம் நிறைய நில சம்மந்தப்பட்ட அது மாதிரிலாம் இருக்கும்போது பெரிய பெரிய ஆட்கள் அங்கே போய் உள்ளே உட்காந்துட்டு சாப்பிட்றத வந்து நான் பார்த்துருக்கேன். லா ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய சீனியர் லாயர்ஸ் எல்லாருமே அங்கே இருந்து நான் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், சர்வீஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஜிஎஸ்டி மீட்டிங் நடக்குது. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த அகில இந்திய பாஜக கட்சியோட மகளிர் பிரிவோட தேசிய தலைவியாக இருக்காங்க. She is a national president of the BJP's Mahila Morcha. Manipur விஷயம் பற்றி அந்த அம்மா எதனா இவ்வளோ சர்ச்சைக்குரிய விஷயம் நடந்துட்டு இருந்தது, எதனா பேசுனாங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. விலைவாசி உயர்வை பற்றி அந்த அம்மா எதனா பேசுனாங்களா? பேசுறதே கிடையாது. பெண்களோட தலைவியாக நீங்கள் இருக்கீங்க, பெண்கள் குறித்து ஒரு பிரச்சனை வரும்போது பேசுறதே கிடையாது. இந்த விலைவாசி உயர்வுனால அதிகப்படியாக பாதிக்கப்படுறது யாரு? பெண்கள். அப்போ இரண்டு பெண் ரெப்ரசன்டேட்டிவ், நீங்கள் ஒருத்தவங்க ஒரு சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர், ஒருத்தவங்க அந்த responsible political party, ruling political பார்ட்டியோட women's விங்கோட national பிரசிடெண்ட்டாக இருக்கீங்க. அவர் வந்து ஒரு கேள்வி வைக்கிறார். இப்படி ஜிஎஸ்டியில் வந்து பன்னை மட்டும் தனியாக வாங்கினா ஒரு ரேட் இருக்குது, அதோட பன் பட்டர் ஜாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது ஒரு ரேட் இருக்குது அப்படிங்கிறது அங்கே பேசுகிறாங்க. எல்லாம் முடியுது, அது கடந்து போயிடுறாங்க. அந்த 4 டோருக்குள்ளே என்ன மீட்டிங் நடக்குதோ அது முடிஞ்சிடுது. முடிஞ்சு போயிட்டதுக்கு அப்புறமா இவருக்கு என்ன மாதிரி ப்ரெஷர் வந்திருந்தா, அவ்வளோ பெரிய மனிதர், ஒரு பிஸ்னஸ்மேன், ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேன், அன்னபூர்ணான்றது நம்ம எல்லாருக்குமே தெரியறது இல்லையா, ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேன் போயிட்டு அங்கே கூனி குறுகி உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறார். அதிகாரத்தின் உச்சபட்சமாக அதை வந்து வீடியோ வேற எடுத்து அதை வேற லீக் பண்ணுறீங்க. யார் லீக் பண்ணா? அப்படி என்ன உங்களுக்கு மமதை? நீங்கள் வந்து பப்ளிக் சர்வெண்ட், மக்களுக்கு சர்வெண்ட், மக்களால் ஓட்டு போடப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்வெண்ட். அதில் கூட பாவம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ராஜ்யசபா மெம்பர் தான் அவங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி கூட கிடையாது. ராஜ்யசபா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். எப்போ பார்த்தாலும் அதிகாரத்தோட உச்சபட்சமாக முக்கியமாக வந்து அவங்க தன்னுடைய சர்வாதிகார போக்கை வெளிப்படுத்துகிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து நம்மளோட ஒரு தமிழரை வந்து அவங்க இப்படி வந்து அவரோட சுயமரியாதையை வந்து நீங்கள் கேள்வி கேட்குற வகையில் வந்து நீங்கள் பண்ணி அந்த வீடியோ வந்து நீங்கள் வெளியே விட்டுறீங்கன்னா அதை வந்து நாங்கள் பொறுத்துக்கவே மாட்டோம்.
இல்ல, அதுதான் வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்றாங்க, ஜிஎஸ்டி கருத்தை பத்தி அவர் சொன்னதை வந்து பெருசா எடுத்துக்கல. நிதியமைச்சர் சீதாராமன் அவர்கள் கூட, நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும்போது கூட அதை அவங்க வந்து எடுத்து சொல்லல. அவர்கிட்ட தனியா அடுத்த நாள் போகும்போது இந்த அம்மா எங்க ஹோட்டலுக்கு வந்தாங்க அப்படின்னு என்னை பத்தி அவங்க பேசுறாங்கல்ல, இந்த இடத்துல ஒரு ஆண் இருந்திருந்தா பேசிருவாங்களா அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க என்ன இந்த அம்மான்னு உங்களை பேசிட்டாங்க, உங்களை தரைக்குறைவாக பேசிக்கிட்டாங்களா? கோயம்புத்தூரில் கலோக்கியல் லாங்குவேஜ் அம்மா ஐயா அப்படின்னு பேசுகிறது கலோக்கியல் லாங்குவேஜ். நீங்கள் ஒரு நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக இருந்துட்டு உங்களை இந்த அம்மா அப்படின்னு சொன்னது உங்களுக்கு வலிக்குது. மணிப்பூரில் பொம்பளைங்க புடவே இல்லாமல் ரோட்டில் உருவப்பட்டு கேங் ரேப் பண்ணப்பட்டது உங்களுக்கு வலிக்கலையா? உங்களை இந்த அம்மா அப்படின்னு சொல்கிறது நீங்கள் பாராளுமன்ற அந்த பார்லிமெண்ட் டிக்ஷனரியிலேருந்து ஒரு சில விஷயங்கள் வார்த்தைகளெல்லாம் அன்பார்லிமெண்ட்ரின்னு சொல்லி நீங்கள் எடுத்தீங்களே உங்கள் கவர்மெண்ட்டில், அது மாதிரி இந்த அம்மா அப்படிங்கிறது அன்பார்லிமெண்ட்ரியா?
நான் கடைக்கே போகலங்கிறாங்க. நான் கடைக்கே போனதில்லை, பண்ணதில்லை, அதை வச்சு அதை ஏன் நீங்க பேசணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கோபம்.
ஏங்க
அவரா நேரம் கேட்டாரு, அவரா வந்து மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கிறாங்க.
சரி, நீங்கள் சொல்கிறீங்க, உங்களோட பேட்டியை நான் பார்த்தேன், அவங்களோட பேட்டியை அவங்க சொல்கிறாங்க எங்கள் பக்கத்து ஊர் தான், எங்களுக்கு நல்ல நட்பு உண்டு அப்படின்ட்டு அவர் பேசும்போது நீங்கள் வேணால் இப்போ வந்து ஒரு எம்எல்ஏவாக இருக்கலாம், நீங்கள் ஒரு ரெஸ்பான்சிபிள் பார்ட்டியோட உமன்ஸ் விங் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கலாம். அரசியல் ரீதியாக உங்களுக்குள்ளே என்ன வரத்து என்ன போக்குவரத்துன்னு தெரியலையே அவர் அப்படி பேசக்கூடிய அளவுக்கு. அப்படி ஜஸ்ட் லைக் that யாருன்னா யாருன்னா பேசிட முடியுமா? கடந்து போய்விட முடியுமா? இந்த அம்மான்ட்டு உங்களை கேஷுவலாக சொல்கிறாரு அப்படின்னா நீங்கள் அந்த அளவுக்கு குடும்ப இணைப்பில் இருந்திருக்கீங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கீங்க, ஒரு உரிமையில் உங்களை சொல்கிறாரு அப்படின்னுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறத விட்டுட்டு அதை ஒரு பேசு பொருளாக்குறீங்களே.
சரி
அப்போ இந்த நாட்டோட பெண்களை என்னென்னமோ சொல்கிறாங்க, எப்படி எப்படி ஈவ்டீஸ் பண்ணுறாங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு குரல் கொடுக்கணும்ல.
சரி, குமார் அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வச்சு அதை ஒரு வீடியோவாவும் வெளியிடுறது முறையா? அப்ப என்ன கருத்து சுதந்திரம் இருக்கு இங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியா வைக்கப்படுது.
மன்னிப்பு கேட்க வச்சாங்கங்கிற முடிவுக்கு எப்படி வர்றீங்க? எந்த சோர்ஸை வச்சு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஒரு மனிதர் இல்லை இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், சிஸ்டர் சொன்னாங்க, நான் சொல்கிறேன்.
இல்ல, அதை வீடியோவா அப்புறம் ஏன் வெளியிடணும்?
அதாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஜிஎஸ்டி ஆக்டை வந்து டெல்லியில் பாஸ் பண்ணினாலும் பேப்பர் ஒர்க்கெல்லாம் அங்கே பண்ணினாலும் அதை பற்றி ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் தேவைப்பட்டால் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் கூட இம்ப்ளிமெண்டேஷனில் இருக்கிற இஷ்யூஸை வந்து அதையும் பேசுகிறதுக்கு அதிலே சட்டத்திலே அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒரு கருத்து. அவர் வந்து அந்த அன்னபூர்ணாங்கிறது ஒரு 50 வருஷத்துக்கு மேலே ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நம்ம ஊர் சரவணபவனில் இருந்தது இல்லையா, அதை போல் ஒரு பெரிய ஸ்டாண்டர்டான நிறுவனம் தான். அதில் நான்லாம் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது. ஹோட்டலில் ஓனர்லாம் பெரிய பெரிய லெவலில் இருக்கிறவங்கெல்லாம் ஹோட்டலுக்கு எந்த பிரான்ச்சுக்கு அவங்க வந்து அங்கே இருந்து என்ன ஏதுன்னு யாரெல்லாம் சாப்பிட்டான்னு பார்க்குறதெல்லாம் கிடையாது. அதனால் வானதி சீனிவாசன் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ருப்பாங்கன்னு யாராவது சொல்லியிருக்கலாம் அவர்கிட்ட, நம்ம ஹோட்டலில் வந்து அவங்களும் சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை இந்த அம்மா அப்போது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே சாப்பிட்ருந்துருக்கலாம். ஏதோ ஒன்றை வச்சு அவர் தேவையில்லாத ஒரு இதாக அந்த அம்மாவை பற்றி இவங்க வந்து காரம் சாப்பிடுவாங்க, அப்புறம் ஸ்வீட் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் இந்த சண்டைக்கே இந்த அம்மா தான் காரணம், இந்த பிரச்சனைக்கே இந்த அம்மா தான் காரணம் அப்படின்னு தேவையில்லாமல் நான் அதை கேட்கும்போது கூட எனக்கு இவர் எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல் அந்த அம்மா நிர்மலா சீதாராமன்ட்ட கேட்கறதுக்கு அவருக்கு 100% ரைட்ஸ் இருக்குது, உரிமை இருக்குது, ரைட்டு. அவங்களும் அதை என்ன சொன்னாங்க, சிரிச்சுக்கிட்டே அதை அக்செப்ட் பண்ணாங்க. நாங்கள் அதை பரிசீலிக்கிறோம், ஒரு பண்ணுக்கு ஒரு இதுவும் ஒரு ரேஷியோவும் ஜாமுக்கு ஒரு ரேஷியோவும் இருக்கிறது, எல்லாம் ஜாமை தனியாக கொடுங்க, நாங்களே அதில் வச்சு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்லாம் கேட்குறாங்கன்னு ஒரு நகைச்சுவையாகவும் இருந்தது. அவங்களே சிரித்தாங்க. அப்படித்தான் அது போய்கிட்டு இருந்தது.
இல்ல, இதுலயும் நீங்க சொல்ற மாதிரி வானதி சீனிவாசன் அவர்கள் தரக்குறைவா அவர் எதுவும் பேசலையே, கண்டென்ட்டை மட்டும்தானே நம்ம பார்க்கணும்.
தரக்குறைவே வேண்டியதில்லை, தரக்குறைவே இல்லை.
அவர் சொல்ல வந்த கண்டென்ட் இனிப்புக்கு ஒண்ணு காரத்துக்கு ஒண்ணு எல்லாம் போடாதீங்கன்னு தானே சொல்றாரு.
இப்போ இதுல தரக்குறைவே இஷ்யூ இல்லை. அந்த அம்மாவை அனாவசியமாக ஏன் இழுத்தார் ஒன்று. ரெண்டாவது, தினம் வருவாங்க சாப்பிடுவாங்கன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. தினம் வருவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, ஸ்வீட் சாப்பிடுவாங்க, அப்புறம் இதை பற்றிலாம் கேட்பாங்க, இப்படியெல்லாம் சொன்னார். அப்போ இப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க நான் வரல, நாங்கள் அங்கே போகிறதே இல்லைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை கிளாரிஃபை பண்ணணும் ஒன்று. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எனக்கும் தெரியும் நியூஸ். இதுக்கு பிறகு இவர் வெளியே போனதுக்கப்புறம் இவரை பற்றி அவங்க மற்றவங்க கேட்டவங்க, அந்த அம்மா என்னங்கய்யா வந்தார், நீங்கள் இப்படிலாம் சொல்லிட்டீங்களேன்னு கேட்ட உடனே அவருக்கு ஷாக் ஆகி, மனித ஒரு பெரிய தொழிலதிபர் அவர் நம்ம தப்பாக பேசிட்டோமே, இல்லாதது ஒன்று இருக்க தப்பு தப்பாகவும் சொல்லிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு போய் கேட்டிருந்தா கேட்டிருக்க கூடாதா? நாங்களும் சகோதரியெல்லாம் நாங்கள் பேசியிருக்கோம். யாரோ ஒரு ஒரு கூட குறைய பேசினா கூட உடனே நாங்கள் வாபஸ் வாங்கிப்போம். இப்படி தான் இருக்குது, நல்ல கல்ச்சர் தான். அவர் போய் இவங்க மிரட்டினாங்க பார்க்குறாங்கங்கிறதெல்லாம் அது வந்து அது அது என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எனக்கும் தெரியும்.
இல்ல இல்ல, அதுல அந்த வீடியோவை கூட நான் வேணா காட்டுறேன் உங்களுக்கு. அந்த வீடியோல இன்னொரு விமர்சனம் வர்றதை நான் சொல்றேன். அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்கும் போது அவங்களுடைய தோரணை எப்படி இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு பாயிண்டா நோட் பண்றாங்க. அதாவது நம்ம நார்மலா தமிழர்கள்ல என்ன பண்ணுவோம், மன்னிச்சுக்கங்கன்னு அவர் எந்திரிச்சு மன்னிப்பு கேட்கிறாரு. அப்படி கேட்டா சரிங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்கும். ஆனா அவர்களுடைய தோரணை, இரண்டு பேருடைய தோரணை எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வைக்கிறாங்க. இப்ப அதை நம்ம வந்து எப்படி பாக்குறது? இந்த இருக்கு வீடியோ, நீங்களும் பார்த்திருப்பீங்க.
நான் பார்த்துட்டேன்.
இவர் சொல்லும் போது, இவர் எந்திரிச்சு நின்னு சொல்லும் போது அவங்க இரண்டு அந்த இடத்துலதான் ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
இல்லை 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 இதெல்லாம் சைக்கலாஜிக்கலாக நீங்கள் பாருங்கள், சைக்கலாஜிக்கலாக இதை பார்க்கணும். அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு ஒரு அவர் நல்ல மனிதர், அவருடைய குடும்பமே நல்ல ஒரு பின்னணி உள்ள குடும்பம் தான், அவருக்கு ரொம்ப ஃபேமஸான குடும்பம் தான்.
சரி,
நம்ம தப்பாக சொல்லிட்டோமேன்னு நான் ஒன்று தப்பாக பேசிட்டேன்னு வைங்க, இல்லாததை ஒன்று நான் பேசிட்டேன். இப்போ நீங்கள் ரெண்டு பேர் நம்ம ஒரு விவாதம் நடத்திக்கிட்டு இருக்கோம், இல்லாததை ஒன்று நான் பேசிட்டேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் எனக்கு தெரிஞ்சு போயிடுது. என்னப்பா யாராவது ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் பேசுனது அந்த அம்மா என்னைக்கு வந்து காஃபி சாப்பிட்டாங்க, நீங்கள் ஏன் அப்படி பேசுனீங்க, அவசியமே இல்லையேன்னு சொல்லிட்டா உடனே நான் ரெண்டாவது ரீசெக் பண்ணும்போது ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நான் துடிச்சு போயிடுவேன். அந்த மாதிரி அவருக்கு ஒரு ஃபீலிங் வந்திருக்கலாம்.
அந்த மாதிரி சொல்லும் போது நீங்க என்ன மேம் பண்ணுவீங்க? இப்ப சார் வந்து இந்த மாதிரி மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஐயோ பரவாயில்லங்க, இல்லை ஐயோ பரவாயில்ல, நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க, பரவாயில்ல அது நான் அப்போவே கடந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்க அதை சாதாரணமா எடுத்துக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
இந்த மாதிரி ஆணவ போக்கான ஒரு பாடி லாங்குவேஜ் பார்த்தாலே தெரியுது.
ஆனா அவங்க அந்த மாதிரி ரியாக்ஷன் இருக்கிற மாதிரி இல்லையா?
எப்படி
அப்ப
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை,
நீ பணிஞ்சிட்டியா பணிஞ்சிட்டியா அப்படின்னு
நீங்க செஞ்சது தப்பு தான், மன்னிப்பு கேளுங்கிற மாதிரி இருக்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒரு ஆதிக்கம் தான் அங்க தெரியுது, ஒரு ஆதிக்கம் தெரியுது.
அவங்க ரெண்டு பேரும் அவங்க அதுக்கு முன்ன என்ன பேசியிருப்பாங்க?
சர்வாதிகாரம் நான் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்வாதிகார போக்கில் எப்படி இப்போ ஒருத்தவங்க கூட, இப்போ நான் கூட உங்ககிட்ட ஒரு விஷயம் சாரி அப்படின்னு கேட்டால் நீங்கள் பரவாயில்ல மேடம் அப்படின்ட்டு தானே நீங்கள் சொல்லுவீங்க. அந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனே இல்லையே.
இல்லை, அதுக்கு முன்ன உட்கார்ந்துருக்காரு, அவங்களுக்கு என்ன அவங்க தான் உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்த உடனே அவங்க அந்த அம்மா கேட்டிருக்கணும், வானதி சீனிவாசன் கேட்டிருக்கலாம் ஒருவேளை, அதெல்லாம் நமக்கு இன்னும் தெரியல. என்ன கேட்டிருக்கலாம்? நான் என்னைக்கு வந்தால் நீங்கள் பார்த்தீங்களா, என்ன ஏன் அப்படி சொன்னீங்கன்னு கேட்டிருக்கலாம்.
அங்கேயே கேட்டிருந்திருக்கலாம். ஆனா அதுக்கும் அவங்க பதில் சொல்றாங்க, அது பொது மேடை, நான் கேட்கணும்னு நினைச்சா கேட்டிருக்கலாம், ஆனா அது பொது மேடை, அதனால நான் கடந்துட்டேன்னு வானதி சீனிவாசன் அவர்களே சொல்றாங்க.
அது ஆமாம், அதுக்காக அது அப்படிதான் இருக்க முடியும். அப்படி கண்ணியம் காக்கணுங்கிறதுக்காக இருக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் என்னைக்கு என்ன பார்த்தீங்க, நான் என்னைக்கு வந்து உங்கள் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டேன், ஏன் நீங்கள் இப்படி என்ன சொன்னீங்கன்னு கேட்டிருந்தா, இவர் ஏற்கனவே வெளியே இருந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. அப்போ இவங்க கேட்ட உடனே அவங்க எந்திரிச்சு நின்றுட்டு, அம்மா நான் தெரியாமல் மன்னிச்சிருங்கம்மா, நான் அப்படி சொல்லலை, ஏதோ தப்பாக தான் சொல்லிட்டேன்னு சொல்லியிருக்கணும். இப்படி தான் நடந்திருக்கணும். இன்னும் சரியாக தெரியல.
இல்ல, நமக்கு ஃபுல் வீடியோ கிளிப்பிங் இல்ல, இந்த வந்த கிளிப்பிங்கை வச்சு நம்ம பேசுறோம்.
இல்லை, அப்படித்தான் இருந்திருக்கணும், இப்படிதான் இருந்திருக்கணும்.
அதுல அவர் மன்னிப்பு கேட்கறது, எந்திரிச்சு கேட்கறது இருக்கு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இத பாஜக தரப்புல இருந்து இந்த வீடியோவை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டா கூட
பொதுவாக எல்லா கட்சியிலையும், காங்கிரஸும் சரி, டிஎம்கேவும் சரி, ஏடிஎம்கே சரி, எல்லா கட்சியிலையுமே ஒரு லீடர், இப்போ அவங்க சகோதரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு பின்னால் 4 ஃபாலோவர் இருப்பாங்க. இப்போ இந்த இஷ்யூ வந்து தாமோதர நாயுடு வந்து இப்படி இவர் சீனிவாசன் வந்து இப்படி கேட்டுட்டாரு அப்படின்னு வந்திருக்கு, முதல் வீடியோ வந்திருக்கு. அதுக்கு உடனே கவுண்டர் அட்டாக்கா இதை இப்படி இப்படி அவங்க போனது, உள்ள நடந்தது, இதெல்லாம் பார்த்தோன்னா உடனே அங்கே இருக்கிற 2 பேர் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. ஃபோட்டோ மட்டும் வந்திருக்கு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெளியே பப்ளிஷ் பண்ணிட்டா, அடையப்பா நம்ம பிஜேபிக்கு பெரிய கௌரவம், நம்ம இப்போ அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு அந்த தொண்டன்
அந்த எண்ணமே பாஜகவோட தொண்டனா இருந்தா கூட அந்த எண்ணமே தப்பா இல்லையா?
நான் சரின்னு சொல்லலை, நான் சரி என்று சொல்லலை.
எதிர்த்து பேசினவன காலில் விழ வச்சுட்டோம்னு நினைக்கிற எண்ணமே தப்பு இல்ல.
அந்த மாதிரி தொண்டர்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்க. உடனே நம்ம கட்சிக்கு மைனஸாக இருந்தது, இது இப்போ ப்ளஸ் ஆயிட்டு அந்த அவரே வந்து மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கிற உறுத்தல் அவனுக்கு ஏற்பட்டு அது எப்படிப்பட்ட பின்விளைவை ஏற்படுத்துங்கிறத பற்றிலாம் அவங்களுக்கு தெரியாது. பண்ணியிருக்காங்க. அதுக்கு ரெஸ்பான்ஸ் அவருக்கு அதை வந்து அண்ணாமலையே அது ரொம்ப ஷேம்னு சொல்லி அவரும் வீடியோ போட்டிருக்காரு. இதெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் யதார்த்தமாக நடந்தா இருக்கும்னு தான் நான் நம்புறேன்.
சரி, இது யதார்த்தமா நடந்த விஷயம் அப்படின்னு இதை கடந்து போயிட முடியுமா?
யதார்த்தமாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
நாளைக்கு அடுத்தவங்க ஒரு தொழிலதிபர் இதே கருத்து கேட்பு கூட்டம் வருதுன்னா வாயை திறந்து யாராவது பேசுவாங்களா? கருத்து சொல்லுவாங்களா? அப்ப என்ன ஒரு பய உணர்ச்சி இருந்துகிட்டே தானே இருக்கும்.
அப்படி பார்த்தா சீனிவாசன் வந்து என்னைய மிரட்டினாங்க, எனக்கு ஃபோன் கால் பண்ணாங்க, த்ரெட் பண்ணாங்க அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்து இவ்வளோ பேசின ஒரு நல்லா அழகாக பேசினாரு. தேவையில்லாததெல்லாம் பேசியிருக்காரு, தேவையானது நல்ல நகைச்சுவையாக பேசினாரு. பேசிட்டு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அவர் சொல்லவே இல்லையே, அவரே சொல்லலையே.
இல்ல, அப்படி ஒரு தொழிலதிபர் வந்து கொடுத்துட்டு இருந்துட முடியுமாங்கிற ஒரு பயம்.
இல்ல, கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது நம்ம நாட்டுல இல்லை.
ஒரு பேசுனதுக்கே போய் உட்கார வச்சு மன்னிப்பு கேட்டிருக்காரு.
அவர் அந்த தொழிலதிபர் ஒரு படி மேலே போயிட்டு அவரோட ஹோட்டல்ல இருந்து சிசிடிவி கேமராவை எடுத்து அவங்க வந்த தேதிகளை வந்த நேரங்களை காமிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவருக்கு அதிகம். ஏன்னா வானதி அவர்களோட பேட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகவே இல்லை அப்படிங்கிறத அவங்க சொல்லவே இல்லை. ஓகே, நான் எப்போ ஜிலேபி சாப்பிட்டேன் அப்படின்றதா கேட்குறாங்க. ஜிலேபின்ற வேர்டு அவர் கலோக்கியலாக யூஸ் பண்ணியிருக்க கூடும். பட் அவங்க போயிருப்பாங்க, கண்டிப்பாக சாப்பிட்ருப்பாங்க. சாப்பிட கோயம்புத்தூர்ல
பட் இவங்க சாப்பிட்டாங்களா சாப்பிடாங்களா இல்லையாங்கிறத தாண்டி கண்டென்ட் அவர் என்ன பேச வர்றாருங்கிறத எடுத்திருக்கலாம்.
என்ன பேச வராருங்கிறது இம்பார்ட்டன்ட். கலோக்கியல் லாங்குவேஜில் நம்ம ஒரு கேஷுவலாக பேசும்போது அதையெல்லாம் நீங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படின்னா என்ன ஒரு சர்வாதிகாரம்.
யார் வச்சா மன்னிப்பு? ஏன் நீங்க அப்படி முடிவுக்கு வரீங்க?
மன்னிப்பு கேட்டிருக்காரு அவர், இவ்வளோ பெரிய மனுஷன்.
நீங்க ஏன் முடிவுக்கு வரீங்க?
அவருக்கு நம்ம இப்ப பாருங்க,
மன்னிப்பு கேட்டாருன்னு முடிவுக்கு வராங்க சிஸ்டர்.
அப்புறம் ஏன் அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அந்த வீடியோ வெளியானதுக்கு?
அது இல்ல அந்த வீடியோவை வெளியிட்டது இல்ல அந்த வீடியோவை வெளியிட்டதுக்காக நம்ம மன்னிப்பு தலைவர் இல்லையா, மாநில தலைவர்.
அவர் மன்னிப்பே கேட்கலங்க, சும்மா பேசிக்கிட்டு இருந்த வீடியோன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ அதுல விஷயம் இருந்தது வெளியிட்டதுனாலதான் இவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதுல நீங்க சொல்ற மாதிரி விஷயம் மன்னிப்பே கேட்கலன்னா எதுக்கு?
விஷயம் இருந்ததுன்னு நீங்க ஏன் சேர்க்கறீங்க? விஷயம் இருந்ததுன்னு நீங்க ஏன் சேர்க்கறீங்க அடிஷனலா? அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு? வீடியோ வெளியிட்டு தப்புன்னு தான் மன்னிப்பே கேட்டிருக்கிறார்.
இப்ப ஏன் இந்த வீடியோ வெளியிட்டது?
அவர் அவரோட ஆபீஸ்ல இருந்து தானே வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. பாஜக அவர் அங்க வேற எம்பி வேற கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு. மாநில தலைவர் ஒருத்தர் வந்து இறங்கி மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்னா நீங்க தவறு பண்ணிருக்கீங்கன்னு தானே அர்த்தம். இல்லைன்னா அவர் எதுக்குன்னா மன்னிப்பு கேட்க, எத்தனை வாட்டி பத்திரிகையாளர்களை அசிங்கப்படுத்திருக்காருங்க, எத்தனை வாட்டி என்னென்ன பேசியிருக்காரு, எதுக்குன்னா இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டிருக்காரு?
அவர் வீடியோ வெளியிட்டதுக்கு தான் மன்னிப்பு கேட்கிறார். வீடியோ வெளியிட்டதுக்கு தான் மன்னிப்பு கேட்கிறார், வேற எதுக்கும் இல்ல.
நீங்க யோசிச்சு பாருங்க. ஏர்போர்ட்ல இருந்துட்டு ஒரு வாட்டி ஒரு ஜேர்னலிஸ்ட கூட என்னவோ பேசியிருக்காரு. அவர் இது வரைக்கும் மன்னிப்பெல்லாம் கேட்டதில்ல. கேட்டிருக்காரு அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்க தரம் தாழ்ந்து நடந்திருக்கீங்க. நீங்கள் கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது உங்க கட்சியிலையும் இல்லை, உங்களுடைய கவர்மெண்ட்லயும் இல்லை. பட் அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் நாங்க கருத்து சுதந்திரத்தோட பேசி நாங்க பழகி இருக்கோம். அதனால நாங்க இப்படி ஒரு இதுலதான் இருப்போம்.
நான் ஒரே ஒரு பாயிண்ட் சகோதரிக்கு ஒரே ஒரு பாயிண்ட் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 2013 அந்த சட்டம் சம்பந்தப்பட்ட ஒரு அறிக்கையை பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் முன்னிலையில், பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் ராகுல் காந்தி எடுத்து கிழிச்சு போட்டதெல்லாம் அவங்க தலைவர் தான். அப்போ அவர் எம்பியாக கூட கிடையாது, பிடிச்சி கிழிச்சு போட்டார். அப்படியே எந்த கெப்பாசிட்டியில் கிழிச்சு போட்டாருங்கிறது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். இப்படியெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம சொல்லலாம். அது போல் நிறைய இன்சிடென்ட் இருக்குங்க. இதெல்லாம் தப்பு தான்.
யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். அப்ப அதனால இது தப்பு இல்லைன்னு நம்ம வாதிட முடியுமா?
ஆனால் அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் இருக்கு. அந்த சர்க்கம்ஸ்டான்சஸை நம்ம பார்க்கணும். இந்த ராம சீனிவாசன் அவர்கள் நிர்மலா சீதாராமன் கேட்கறதுக்கு 150% அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. அதுக்காக தான் அந்த மீட்டிங்கை அதுக்காக தான் பண்ணியிருக்காங்க. அவர் சொன்ன கருத்தும் ரொம்ப வேல்யூபிள் பாயிண்ட். நானே ரொம்ப நகைச்சுவையாக அதை ரொம்ப ரசித்தேன் ஒரு சமயம் அந்த காலையில் முதல்ல கேட்கும்போது. ரெண்டாவது என்னன்னா, இவர் தேவையில்லாமல் வானதி சீனிவாசனை எடுத்து அவர் பிஜேபி பார்ட்டியில் தேசிய தலைவியாக இருந்துகிட்டு இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர், லோக்கல் சட்டமன்ற உறுப்பினர், இவங்க தான் இவ்வளோத்துக்கும் காரணம். அதுக்கு சம்மந்தம் இருக்காதுல்ல, இந்த வரிக்கும் அந்த அம்மாவுக்கும் சம்மந்தம் இருக்கா? அந்த வரிக்கும் இவங்களால தான். அதில் ஒரு சம்மந்தமும் இல்லை. ஒன்று அவர் பிபி ஏறி இருக்கணும், இல்லைன்னா தப்பாக பேசியிருக்கணும். அதை ஒத்துக்கிட்டு அதை ரெண்டாவது வந்து ரீகால் பண்ணி அவர் வந்து சாரி கேட்டிருக்காரு அப்படின்னு தான் நான் முடிவு பண்ணுறேன். இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். ஒருவேளை அவருக்கு அவரை பாதிக்கிற மாதிரி அவர் எடுத்திருந்தாருன்னா கண்டிப்பாக அதுக்கு மேலே அவர் ஸ்டெப்ஸ் எடுப்பார், எடுத்தாருன்னா அது வேல்யூபிளாக இருக்கும்.
சரி, ஒருவேளை உணர்ந்துதான் அவர் வந்து மன்னிப்பு கேட்க போயிருக்கிறாரு அப்படிங்கிற அவருடைய பார்வை.
என்ன இதுல என்ன அவர் தவறு பண்ணாருன்னு அவர் உணர்ந்திருக்காரு?
இல்ல அவரே வந்து சரி நம்ம ஒரு மத்திய நிதியமைச்சர், ஒரு எம்எல்ஏ, நம்ம பேசிட்ட இது வைரல் ஆயிருச்சு, அந்த ஒரு பயம் வந்திருக்குமா அவருக்கு?
மத்திய நிதியமைச்சரை விட்டுருங்க, மத்திய நிதியமைச்சரை பேச வேண்டாம். இல்ல மத்திய நிதியமைச்சருக்கு இதுல ஒண்ணுமே இல்லை. அவருக்கு வானதி சீனிவாசனுக்கும் அவர் வானதி
என்ன பயம் வந்திருக்கும்?
பேசிட்டோம் நாளைக்கு ஃபீட்பேக் பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடுமோன்னு ஒரு
சீனிவாசனுக்கு தான் அவருக்கு தான்.
என்ன விளைவு?
பயந்துருக்கலாமா? அப்ப பயம் இருக்கா?
அவரோட ஹோட்டல்ல வந்து சீல் வச்சுடுவாங்களா? அதான் விளைவா? அதெல்லாம் கிடையாது. அவர் பேசுனது தவறே கிடையாது. ஜிஎஸ்டியில் இதுக்கு ஒரு ரேட் வைக்க, அவங்க வந்து ஹோட்டல் சங்க தலைவராகவும் இருக்கார். ஒரு தலைவராக அவர் வந்து தன்னுடைய கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த டிஃபிகல்ட்டியை வந்து அவர் எடுத்து வைக்கிறாரு. அதை நீங்க ஒழுங்கா ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவருக்கு இந்த மாதிரியான ஒரு நடுக்கம் வர வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா எத்தனை பேர் அவரை நீங்க மிரட்டி இருக்கீங்க? நீங்க மிரட்டி இருக்கிறதுனாலதான் அவர் அந்த மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
அதெல்லாம் அபாண்டமா சொல்லாதீங்க சிஸ்டர், அது மாதிரிலாம் சொல்லாதீங்க, அபாண்டமா சொல்லாதீங்க.
ஒண்ணுமே நடக்கல. அங்க அந்த மீட்டிங் நடந்துச்சு, இவர் பேசினாரு, அது வைரல் ஆச்சு, அது எல்லாரும் ரசிச்சிருக்காங்க. சார் கூட ரசிச்சிருக்காரு, நான் ரசிச்சிருக்கேன், நீங்க ரசிச்சிருக்க. அதை ஒரு நகைச்சுவையை நம்ம கடந்து போயிட்டு இருந்தோம்னா முடிஞ்சிட்டு இருக்கோம். பர்டிகுலராக அவரை வர வச்சு உட்கார வச்சு அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டு அதோட செயின் ஆஃப் ஆக்ஷனை பாருங்க. நீங்கள் அந்த பயம் பொறுத்துறது. இப்போ எப்படி டெல்லி போன்ற இடத்துலலாம் வந்து இவங்களை யாருன்னா எடுத்தாங்கன்னா உடனே ஐடி ரைடு, உடனே சிபிஐ, நம்ம ஊர்லேயும் அப்படிதான், உடனே புல்டோசர் வச்சு அவங்க இடத்த வந்து இது பண்ணிட வேண்டியது, உடனே அவங்களுக்கு வந்து இந்த டேக்ஸ் கட்டணும் அந்த டேக்ஸ் கட்டணும்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பிட வேண்டியது. ஸோ இதெல்லாம் பார்த்து அவர் ஒரு ஒரு பயத்துக்கு உள்ளாயிட்டு அவர் அங்கே போயிருக்காரு. போனப்ப இவங்க எப்படி ரெசிப்ரோகேட் பண்றாங்க? ரெசிப்ரோகேட் பண்றது அவர் வந்து ஒன்றும் யாரையும் சார்ந்து வாழ்கிற ஒரு மனிதன் இல்லை, தானாகவே வந்து ஒரு சுயமாக கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நடத்தி கௌரவமான ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காரு. அலிகேஷன் இல்லாத ஒரு ஓனராக இருக்காரு. ஒரு சங்கத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்றாரு. நீங்க ஜனநாயகத்தை மதிக்கலைன்னா அப்புறம் எப்படி?
சரி, அப்ப வந்து சிறு MSME இருக்கக்கூடிய இந்த மாதிரி சின்ன உணவக தொழிலாளர்களுக்கு இவ்வளவு அச்சுறுத்தல், அதே கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு என்ன நடக்குதுங்கிற கேள்வியையும் ராகுல் காந்தி எழுப்பியிருக்காரு.
சொல்லக்கூடாததை இல்ல ஒரு நிமிஷம், ஒண்ணுமே பண்ணிக்க, அதெல்லாம் எதுவுமே பயப்பட வேண்டியதில்லை. சொல்லக்கூடாததையும் தெரியாமலும் சரியா நோட்டீஸ் பண்ணாம ஒரு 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 சட்டமன்ற உறுப்பினரை நம்ம பேசி அவங்கள புண்படுத்தி விட்டதேங்கிற ஒரு மன வருத்தத்தில் தான் அவர் கேட்டிருக்கணும். அது போகன்னு ஒரு நாளில் எல்லாரும் பேசும்போது தெரிஞ்சு போயிடும். வேணா நீங்கள் பாருங்கள், இப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
நீ நல்லா அல்வா கொடுக்குறியேன்னு சொல்கிறோம் நம்ம கலோக்கியல் லாங்குவேஜில் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கும்போது. பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க ஜிலேபி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுல என்ன தப்பு? இல்லை என்ன தப்பு? நான் கூட நல்லா அல்வா சாப்பிட்றியே நீ அப்படின்னா திருநெல்வேலி அல்வா அப்படின்னா அப்போ திருநெல்வேலிக்கு அல்வாக்கு அந்த மாதிரியான ஒரு மீனிங் ஆகிடும். நீங்கள் பக்கத்து பக்கத்து ஊர்க்காரங்கன்னு போது நீங்கள் கலோக்கியல் லாங்குவேஜில் ஜென்ரலாக நீங்கள் பேசிக்கிறீங்க. அவர் எங்களோட சட்டமன்ற உறுப்பினர் தானே, காவல்துறை உங்களுடைய நண்பர் அப்படின்ற மாதிரி நீங்கள் அவரோட சட்டமன்ற உறுப்பினருங்க, ஒரு நண்பர் அப்படிங்கிற ஒரு முறையில் அவர் பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்க சொன்னால் அப்புறம் உங்களுக்கு யார் தான் நண்பர்களாக இருப்பாங்கன்ட்டு எனக்கு தெரியல. ப்ளஸ் பாஜகவோட இந்த சர்வாதிகார போக்கு, தமிழர்களை வந்து அடிக்கடி சேலஞ்ச் பண்ணுறது, நம்ம சுயமரியாதையை வந்து தட்டி தூண்டுறது வந்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய.
இதில் எந்த சர்வாதிகாரமும் இல்லை, அப்படி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது யதார்த்தமாக நடந்ததாகத்தான் இருக்குங்கிறது என்னுடைய.
இல்ல, வீடியோ வெளியிட்டு இதெல்லாம் யதார்த்தமா இருக்குதா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா திரும்ப திரும்ப வருது.
அது இன்னும் போக போக இன்னைக்கு தானே என்ன
அதிமுக தரப்புலையும் இது கீழ்த்தரமான செயல் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க.
பார்த்துட்டோம். உண்மை.
சுயமரியாதை, தமிழர்களுடைய சுயமரியாதை சீண்டாமல் இருக்க வேண்டும்னு கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சீனிவாசனை பேட்டி கொடுக்க சொல்லுங்க, என்ன நடந்ததுன்னு அவரே சொல்லட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம். சீனிவாசன் பேசுவார்ல.
அதான் மிரட்டி பார்க்குறாரு, பேசிடுவாரா?
இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, இல்லைங்க.
பேசி பார்க்க சொல்லுங்க,
மிரட்டுறதுக்கு அளவுக்கு அவர் ஒன்றும் சாமானிய ஆள்
இல்ல,
பேசி பார்க்க சொல்லுங்க.
இல்லைங்க.
அவ்வளவு அந்த மாதிரியான சூழல் இருந்தா இந்த பிரச்சனையே இல்லையே.
அவர் மிரட்டுற அளவுக்கு இல்லை, அவர் மிரட்டுற அளவுக்கு அவர் ரொம்ப பெரிய ஃபேமிலி, அவர் அப்படியெல்லாம் அந்த மாதிரிலாம் ஆள் கிடையாது. அவர் பேசும்போதே உங்களுக்கு தெரியலையா, அவரு நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு ஃபீல் பண்ணி தான் கேட்டிருக்காருங்கிறது தான். மனோதத்துவம் தெரிஞ்சவங்க, மனோதத்துவம் சைக்காலஜி தெரிஞ்சவங்க எல்லாம் அதை புரிஞ்சுக்குவாங்க.
தப்பு பண்ணி கேட்டது அதாங்க. இன்னொருத்தருக்கு கொடுக்குற ஒரு தானம் கூட இந்த கைக்கு தெரியாம இந்த கையில கொடுக்கணும்ன்றாங்க. ஒருத்தவங்க தவறே பண்ணிருக்கலாம்னு வச்சுக்கோங்க, அக்கார்டிங் டு your dictionary தவறே பண்ணியிருந்தா கூட அதை இப்படி பப்ளிசைஸ் பண்ணுவீங்களா? அவர் வந்து மன்னிப்பு கேட்கறது, மன்னிப்பது மரபது தமிழன், ஏற்றுக்கொள்வது தமிழன் மரபுங்க, மறந்து போவது நம்மளுடைய மரபு.
இல்லை பப்ளிசைஸ் அது இல்லை,
அதை போய் நீங்க இப்படி ப்ரொபகண்டா பண்றீங்க. அதுக்கும் உங்களோட மாநில தலைவர், அத மாநில மன்னிப்பு கேட்கிறாரு.
அதைத்தான் கண்டிச்சு மாநில தலைவர் வீடியோ விட்டுருக்காரு.
இல்ல, அதுக்குதான் திரும்ப இப்ப
அதைத்தான்
நீ கிள்ற மாதிரி கிள்ளு, நான் ஆட்டுற மாதிரி ஆட்டுறேன்னா என்ன அர்த்தம்?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு சாரி கேட்டா சரியா போச்சான்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கூட கேள்வி கேட்டிருக்காரு.
அவர் எல்லாம் அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க.
அப்ப
அரசியல் யதார்த்தமா நடந்த விஷயத்த அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்கிறது நல்லா தெரியுது. அதுக்கு மாநில தலைவராக லண்டன்ல வெளிநாட்டில் இருந்தாலும் கூட அவர் மன்னிப்பு கேட்டு தப்புன்னே மன்னிப்பு அவர் வீடியோ போட்டிருக்காரு. அதனால அதை வந்து க்ளோஸ் பண்றது என்ன என்ன வேணாலும் எது வேணாலும் மேல மேல பேசிட்டு இருக்காங்க.
அது கூட அரசியல் காரணமா இருக்குமோ? கோவையில தான் அவரும் வந்து நாடாளுமன்ற தொகுதியில அவர் நின்னார். நாளைக்கு கோயம்புத்தூர்ல அவர் தான் மக்களை சந்திக்கணும். அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதுனால அரசியலா கூட அது இருக்கலாமா?
இல்ல இல்ல, ஒரு தவறோ தப்போ ஒன்று நடந்து சரியா இருக்கு, அதையே வீடியோ போட்டாங்கிற அடிப்படையில் அவர் போட்டிருக்காரு. அது ஹியூமன் பீயிங் தான். இது மனிதாபிமான அடிப்படையில் நடந்தால் அவருக்கு கௌரவ குறைச்சலா இருக்கும். ஸ்ரீனிவாசனுக்கு கட்சிக்கு பிஜேபியில் இவ்வளவு இதாக பண்ணிட்டாங்களான்னு நினைப்பாங்க. இப்போ கோயம்புத்தூர் மக்களே நினைக்க தோணும். ஏன்னா அன்னபூர்ணாவில் கஸ்டமராக இல்லாத ஆளுங்க கோயம்புத்தூர்ல இருக்க முடியாது. அவ்வளவு அவ்வளவு பெரிய பாரம்பரியமான ஒரு உணவகம்
ஆனா இப்ப திரும்ப நீங்க வந்து மன்னிப்புன்னு கேட்டா கூட அடுத்தது இதே ஒரு கலந்தாய்வு கூட்டம் மறுபடியும் வைக்கிறீங்க அப்படின்னா எந்த தொழிலதிபர் இல்ல சாதாரண தொழில் அதிபர்னு கூட வேணாம், சாதாரண தொழில் நடத்துற கூப்பிட்டு நாங்க கேட்கிறோம்னு நீங்க சொல்றீங்க. ஒரு நல்ல எண்ணத்துலதான் அந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது, எல்லாருமே கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அதனோட பயன் அவுட்புட் எப்படி வந்திருக்கு பாத்தீங்களா?
அது. இல்லை, இது இது இல்லை இது இது இல்லை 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 இதில் இப்படியும் பார்க்கலாம், இப்படியும் பார்க்கலாம்.
அப்ப நாளைக்கு எப்படி தைரியமா சொல்லுவாங்க? இது நாளைக்கு வீடியோ வெளியானுச்சுன்னா என்ன நடக்கும் பயம் இருக்கும்ல.
இவர் சொன்ன தப்புக்காக, இவர் தேவையில்லாமல் வானதி சீனிவாசன் எடுத்ததுக்காக அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. நம்மளாம் இன்னும் ஜாக்கிரதையாக பேசணும்னு கூட இருக்கலாம். அப்படி கூட இருக்கலாம் இல்லையா? அப்படியும் நீங்கள் பாருங்க.
அப்ப நீங்க வானதி சீனிவாசனை பத்தி பேசுனது தேவையில்லாததுதான் சொல்றீங்க.
தேவையில்லாது, அதில் அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
சரி, இதை நிறைவு கருத்தாவே நான் எடுத்துக்கிறேன். சுருக்கமா நிறைவு கருத்தாக ஹசீனா அவர்கள்.
கண்டிப்பாக ஏற்கனவே தமிழக மக்கள் வந்து பாஜகவை ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கிறாங்க. இந்தியா முழுவதும் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். இவங்க அரசு அமைத்திருக்கிறது கூட ஒரு மைனாரிட்டி அரசாங்கத்தில் தான் இவங்க வந்து இவங்களோட அரசியல் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்கள் உங்களை நிராகரித்தே கொண்டிருக்கிறாங்க. Because உங்களோட சர்வாதிகார போக்கு அப்படி இருக்கு. நீங்கள் மக்களோட ஒன்ற மாட்டேன்றீங்க, மக்களை வந்து நீங்கள் சந்திக்க மாட்டேன்றீங்க. நீங்கள் அந்த பகுதியோட இல்லை அதுதான் ஒன் மேன் ஆர்மி.
இல்ல, இதுல சந்திச்சுதானே அவங்க கருத்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்க ஒட்டுமொத்தமா சொல்லிட முடியுமா?
அதாவது வந்து அங்கே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் பேசணும், மற்றவங்க யாரும் பேசக்கூடாது. மற்றவங்க பேசலாம், ஆனால் இவங்களுக்கு பிடிச்சது தான் பேசணும். இவங்களுக்கு பிடிக்காததை பேசுனா அவங்க வந்து அந்த ரூமில் இருக்கக்கூடாது, வெளியில் போயிடணும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்டமாக இது எப்படி போகிறது அப்படின்னு. தமிழர்கள் சுயமரியாதை மிக்கவர்கள், அதை என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. விருந்தினர்களுக்கு நன்றி.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.